அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எப்படின்னா, வாழ்க்கையில் வந்து ஏன் வேதனை ஏன், வாழ்க்கையில் வேதனை ஏன்? வேதனைக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, எப்பயுமே ஜாதகத்தில் சனி சுக்கிரன் இணைவு இருந்தால் வேதனை. அதற்கடுத்து ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகத்திற்கு திரிகோணத்தில் திரிகோணத்தில் ராகு கேது ராகு கேதுகளுக்கோ அல்லது செவ்வாய் சுக்கிரனுக்கு செவ்வாய் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேது இருந்தால் அவர் வேதனைக்காகவே பிறந்தார். சனி சுக்கிரன் இணைவு பிரச்சனை. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகு கேதுகள் ஒரு கிரகத்திற்கு ரெண்டு எட்டில் இருந்தால் வேதனை. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் ராகு கேதுகள் இருக்கக்கூடாது. இருந்தால் அவர்கள் பெரிய போராட்டத்தை வந்து சந்திச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா சுக்கிரனை வந்து பாடாப்படுத்தி தேரெழுத்து தெருவில் விட்டு வந்துடும். அப்போ வேதனை என்பது எதற்கு அப்படின்னு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால்தான் வேதனை. ரெண்டாவது, ஒரு கட்டத்தில் முதல் பாதத்திலும் அந்த கட்டத்தில் கடைசி பாதத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது போராட பிறந்தது. மேசராசி அசுவதி நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்ததா போராடும், வெறியோடு அலையும். மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அப்போ என்ன சொல்கிறான்னா, ஆரம்பத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அது ஒன்றாம் பாதம், நீங்கள் டிகிரி கணக்கெல்லாம் போகாதீங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா கடைசி பாகம், கடைசி பாதத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் எப்பயுமே வாழ்க்கையில் உங்களுக்கு வேதனையை கொடுத்து கொண்டே இருக்கும். கடைசி, அதாவது வந்து முத பிறந்த குழந்தை கடைசி பிறந்த குழந்தை எப்பயுமே போராடும், உறுதியாக போராடும். அதுக்கு ஒரு போராட்டம் உண்டு. அப்போ அந்த கடைசி கட்டத்தில் இருக்கிற இது வந்து என்ன சொன்னான்னா இந்த மாதிரி வேதனைப்பட பிறந்த பிறந்தது அந்த கிரகம்.
ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற கிரகமும் வேதனை பட பட பிறந்தது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ராகு கேதுகளுக்கு திரிகோணத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரக அந்த கிரகங்கள் கஷ்டப்படும். ராகு கேதுகளோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகளோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு கேதுகளுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது இல்லை அந்த திரிகோணத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்தால் வந்து அதனால தான் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேதுகள் இருந்தால் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கணக்கு உண்டு. சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்றில் சுக்கிரன் தான் பணம் வரும். அது பொருள். பொருள் பொருள் என்பது என்ன சொன்னான்னா மனிதனுக்கு வந்து புற வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதுதான். அக வாழ்க்கையை இம்சப்படுத்தக்கூடியது ராகு கேதுகள் ஒன்று அஞ்சு ஒம்போதில். சுக்கிரன் சனி சுக்கிரன் இணைவு அப்படின்னு சொல்லுவது என்ன சொன்னான்னா வந்து உயிர்காரகத்தை வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களை போட்டு பார்க்கும். ஆனால் சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு பதினொன்றில் சுக்கிரன் இருந்தால் பணம் வரும். இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக எல்லாமே நல்லாவே வந்து என்ன சொல்கிறான்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கிறதா இதை பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதற்கு அடுத்து வேதனைப்படக்கூடிய கிரக இணைவுகளை சொல்கிறேன். சுக்கிரன் ராகு இணைவு, திருமணத்தில் பிரச்சனை. இது ஒன்று அஞ்சு ஒன்பதையும் எடுத்துக்கலாம். சூரியன் ராகு இணைவு ப்ளஸ் சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு, குழந்தை தன் தந்தை, இது ரெண்டுமே பிரச்சனை. அதற்கடுத்து புதன் ராகு இணைவு ஒன்று அஞ்சு ஒம்பது, நிலம், நிலத்தால் பிரச்சனை, காதலால் பிரச்சனை, பெத்த மகளால் பிரச்சனை. அதுக்கடுத்து குரு கேது சேர்க்கை. எல்லாரும் கோடீஸ்வர யோகம் யோகம்னு சொல்லுவீங்க. கோடீஸ்வர யோகம் என்பது என்ன சொல்கிறான்னா புற வாழ்க்கை. குரு கேது சேர்க்கை, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் கேது இருந்தால் அவர்களுக்கு கேரக்டரில் பிரச்சனை வந்துடும். உங்கள் கேரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா கெட்டு போயிடும். பரிசித்து பாருங்கள். சனி கேது, சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் கேது இருந்தால் தொழிலில் பிரச்சனை. தொழிலில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும்.
சந்திரனுக்கு ராகு கேதுகள் இணைவு இருந்தாலும், சந்திரனுக்கு சந்திரனோடு ராகு, சந்திரனோடு கேது, சந்திரனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் ராகு கேதுகள் இருந்தால் அம்மாவுடைய வாழ்க்கை நாசம், சரியில்லாமல் போயிடும், சரியில்லாமல் போயிடும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னு தெரிஞ்சுக்கிடணும். இதெல்லாம் ஜோதிடம் பார்க்குறவன் தெரிஞ்சுக்கணும். அதனால் எந்த நமக்கு வேதனையை கொடுக்கக்கூடியது, சங்கடங்களை கொடுக்கக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா எந்த கிரகம் என்று சொன்னால் சனி, ராகு, கேது. இவர்கள் மூணு பேரையும் வந்து என்ன சொன்னான்னா சமாதானப்படுத்துவதற்கு வழியே கிடையாது. சனி கர்மாவை அனுபவிச்சுதான், கேதுவோடைய கர்மாவை அனுபவிச்சுதான், ராகுவோடைய கர்மாவை அனுபவிச்சுதான். சரி, இவர்களுக்கு அதாவது வழிபாடுகள் வழிபாடுகள் இருக்குதா இவர்களை வந்து சமாதானப்படுத்துவதற்கு என்று சொன்னால், சனிக்கு சனி வந்து கொஞ்சம் சொன்னால் கேட்கக்கூடிய ஆள் யார் தெரியுமா? காலபைரவர். உங்களுக்கு இந்த மாதிரி நான் சொன்னது மாதிரி பிரச்சனைகள் இருந்தது என்று சொன்னால் காலபைரவர் வழிபாடு மாதத்தில் ஒரு நாள் வச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி, கேது யாருக்கு கண்ட்ரோல் ஆவார்னா அனுமானுக்கும் கண்ட்ரோல் ஆவார், பிள்ளையாருக்கும் கண்ட்ரோல் ஆவார். ஆனால் இன்னொருத்தருக்கு மட்டும் கண்ட்ரோல் ஆவார், சித்திரகுப்தனுக்கு கண்ட்ரோல் ஆவார். யமனுடைய கணக்கு பிள்ளையாகிய சித்திரகுப்தனுக்கு வந்து கேது கண்ட்ரோல் பண்ண. நீங்கள் நெட்டில் வந்து என்ன சொன்னால் சித்திரகுப்தன் அப்படின்னு சொல்லி படத்தை போடுங்க, அவருடைய அவர் ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி படம் வரும். நீங்கள் அலுவலகத்தில் இருக்குது. என்ன காரணம்னா இந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி சித்திரகுப்தனுக்கு, சித்திரகுப்தனுடைய வழிபாடு பண்ணு பண்ணணும். சித்ரா பௌர்ணமி என்று ஜோதிடம் பார்ப்பவர்கள் பஞ்சாங்கத்தை வைத்து அந்த பஞ்சாங்கத்திற்கு பஞ்சாங்கத்தை வச்சு சாமி கும்பிட்டு அந்த நிவேதானமாக ஒரு தோசை சுட்டு தோசையில் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் மெ கொஞ்சம் மிளகை பொடி பொடியாக முணுக்கி போட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை நல்லா தட்டி வந்து என்ன சொன்னான்னா அரைகுறையாக தட்டி வந்து மேலே தூவி விட்டு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஜோசியம் பார்க்குறவங்க என்ன செய்யணும்? மூன்று விரலில் நல்லெண்ணெயை வந்து நல்லெண்ணெய் கிண்ணத்துக்குள்ளே முக்கி நெத்தியில் பட்டை அடிக்கணும். ஒரு ஜோசியர் செய்ய வேண்டியது நெத்தியில் பட்டை அடித்து கொஞ்சம் தலையில் எண்ணெய் தேய்ச்சி அன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய ஜாதகத்துடைய தோஷத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கர்ம வினைகளை வந்து கொஞ்சம் மாற்றி எழுத வேண்டும் என்று சொன்னால் சித்ரா பௌ ஏன்னா அடுத்து சித்ரா பௌர்ணமி பக்கத்தில், ஏன்னா மாசி பங்குனி சித்திரை மாதம் வந்துடும். அப்போ இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பஞ்சாங்கத்தை வைத்து வழிபடணும்.
ரெண்டாவது என்ன சொல்கிறேன், ஏன்னா அன்றைக்கி புது பஞ்சாங்கத்தை எடுப்போம். ரெண்டாவது, ஒரு தட்டில் தோசை, தோசை என்னென்னா வந்து அரிசி தோசை, அதில் மிளகு பெருஞ்சீரகம் எல்லாம் நல்லா தூவி விட்டு அழகாக தோசையை சுட்டு தட்டில் வைத்து சித்திரகுப்தனுடைய கா நல்லா வந்து நெத்தியில் நல்லெண்ணெய் பட்டை போட்டு தலையில் எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஸ்நானம் பண்ணி வெந்நீரில் தான் குளிக்கணும், பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க குளிக்கலாம். குளித்து சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணி இந்த பஞ்சாங்கம் படிப்பவர்கள் படித்துவிட்டு குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த உணவை வந்து தோசையை வந்து கொஞ்சம் அந்த பஞ்ச அந்த பஞ்சாங்கத்துக்கு முன்னாடி வந்து என்ன ஒரு தட்டில் வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து என்ன சொன்னோன்னா கொஞ்சம் அந்த காக்காய்க்கு வச்சுட்டு மீதி இருக்கிறத வீட்டில் இருக்கிறவங்க பஞ்சாங்கம் படிக்கிறவங்களாம் சாப்பிடணும். இப்படிலாம் சாஸ்திரம் சொல்லுது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சால் தான் உங்களை தொண்ணூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னாலும் உங்களை இவங்கெல்லாம் காப்பாற்றி விடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து குருவின் மூலமாகவே கேட்டு வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குரு தான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு பேசும்போது இந்த ஊடால இந்த சித்திரகுப்தனை பற்றி பேசுகிறோம். ஒரு கிரகத்தோடு ஒரு கிரகத்தோடு எந்த கிரகம் சேர்ந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து என்ன பண்ணுங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா எழுத்துப்பூர்வமாக வந்து என்ன சொல்கிறான்னா திருவள்ளுவரே ஒன்றை அடி திருக்குறள் எழுதியிருக்காரு. அந்த வே அந்த இதை அவர் எழுதினார். ஆனால் அதை விளக்கம் சொல்லும்போது தான் வந்து அதை எடுத்து படித்து இன்னொருத்தர் ஒரு ஒருத்தர் வந்து அதை அறிவு சார்ந்த பெரியவர்கள் விளக்கம் சொல்லும்போது தான் நமக்கு நல்லா புரியும். அந்த காலத்தில் வந்து அவங்க படித்தோன்னே புரிஞ்சுது. ஏன்னா அந்த காலத்தோட அறிவுத்தன்மை அப்படி. இந்த காலத்து அறிவுத்தன்மையை வந்து என்ன சொன்னால் ஐம்பது தடவை கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்போம். ஐம்பது தடவை கொஸ்டின் கேட்போம். அப்போ நம்மை எப்படி வந்து என்ன சொன்னால் நாம் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி முறையான வழிபாடுகள் பண்ணி நமக்கு வேதனை தரக்கூடிய கிரகங்கள் எது? அப்போ மூணே மூணு கிரகம்தான், ராகு கேது சனி. மற்றவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா பெருசாக வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ஜாய்மெண்ட்டு பெருசாக. மற்ற ஆறு கிரகங்களும் இவங்க தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா ராகு வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு இடத்துல போயாச்சுன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லா மொதுக்க திங்க தின்னுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கடைசியில் வந்து கை விட்டுறது. கேதுவுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி அப்படியே போதையிலே உட்காந்துருக்கிறது. சனிக்கு எப்போ பார்த்தாலும் நான் வந்து மெதுவாகத்தான் எதையுமே செய்வேன், எவனும் என்னை கேட்க முடியாது. ஏன்னா அவர் யாராலையும் கேட்க முடியாது. இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் கேட்க முடியுமா? இன்றைக்கி சனிக்கிழமை பாருங்கள், அவருக்கு என்ன அவர்கிட்ட போய் ஏதாவது கேட்க முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் கேட்க முடியாது. அவரை பற்றி நீங்கள் எந்த இதுவும் நீங்கள் வருத்தப்படவும் முடியாது. என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பார்ப்பேன். எனக்கு எவனும் சொல்ல முடியாது. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் கட்டுப்படுவேன், காலபைரவருக்கு கட்டுப்படுவேன். ராகு வந்து யாருக்கு கட்டுப்படும்? காளிக்கு கட்டுப்படும்.
உங்களுக்கு ராகுவால் எதுவும் பிரச்சனை இருந்தால் காளியை கும்பிடுங்க. அந்த அம்மா போய் சட்டுன்னு ஒரு இழுப்பு இழுத்துரும், பேசாமல் இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு சரின்றவர். கேதுவுக்கு சித்திரகுப்தன்ட்ட போய் சொல்லுங்கள், சரி தலையாட்டிடுவார். காலபைரவரிடம் சொன்னால்தான் சனி கட்டுப்படுவார். வேறு யாருக்கும் இவங்க கட்டுப்படவே மாட்டாங்க. உங்களுக்கு வேதனையை தரக்கூடியது இந்த மாதிரி அமைப்பில் தான் கிரக சேர்க்கைகள். இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோணத்தில் உட்காருவது, ஒரு கிரகத்திற்கு வந்து கூட சேர்வது, இத்தனையும் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் எல்லாரும் ஜோதிடம் படிக்கிறவங்க எல்லாத்தையும் இந்த விவரமாக தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க, சித்ரா பௌர்ணமி அன்று பஞ்சாங்கத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்கள். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நெத்தியில் வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் பட்டை போடணும், தலையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிடணும். தேய்ச்சி வந்து தொப்புளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லெண்ணெய் வைக்கணும். வச்சு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீட்டாக வந்து வெந்நி தண்ணியில் வந்து சீயக்காய் போட்டு தான் குளிக்கணும். குளித்து பஞ்சாங்க வழிபாடு பண்ணணும். பண்ணினால் அந்த ஒரு வருடம் வந்து சூப்பரோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் என்று கூறி உங்களுடைய கஷ்டத்திற்கு காரணம், வேதனைக்கு காரணம் யார் என்பதை சொல்லிவிட்டாச்சு. அவர்களை எப்படி வந்து என்ன சொன்னால் சமாதானப்படுத்தணும்னு சொல்லியாச்சு. அதனால் படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.